ஆமா நான் செஞ்சேன், அவ வந்தா என்கிட்ட படுத்தா பணம் வாங்கிட்டு போனான்னு சொல்லி சொல்றேன். நான் இவ்வளவு நாளா வந்து எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிக்கிறேன். அந்த வீரலட்சுமி கூட உட்காந்துருக்கும் அவங்க வந்து
நீ ஆம்பளையா இருந்தா எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்கடா? எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்க? ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து வெறும் ஆறு மாசம் தான் வந்து பழகினா. அப்ப எதுக்குடா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க எல்லாம் கொடுத்த டார்ச்சருக்கு தான் நான் வந்து போட்ட துணியோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த கமிஷனர் ஆபீஸ்ல. நேத்து வரைக்கும் நீ என்ன சொல்லிட்டு இருந்த? vijayalakshmiனா யாருன்னே தெரியாத அவங்க திமுக கூட்டிட்டு வந்தாங்கன்னு தானே சொன்னேன். நேத்து தானே சொல்றேன், ஆமா நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு மதுரை செல்வம் என்கிட்ட வீடியோஸ் வாங்கிட்டு இருந்தான்? எதுக்கு நீ வந்து எங்க அக்காவுக்கு வாழ்த்துக்கள் அனுப்பிச்ச? அதுக்கு என்ன போய் பதில் சொல்றா? அதை விட்டுட்டு உட்காந்து மீடியா முன்னாடி சீன் போட்டுட்டு இருக்காத.
அந்த அந்த vijayalakshmiன்றவங்க ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்காங்க.
கேவல புடிச்ச பொம்பளையா, உன்னைய மாதிரி ஒரு துப்புக்கட்ட நாய் கூட வாழ்ந்தா பாரு. நான் தாண்டா, எனக்கு தாண்டா வந்து கேவலம். உன்னைய பெருசா வேணும், பெரிய ஆள் மாதிரி பேசாத.
vijayalakshmi ஆல்ரெடி ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டாங்க. ஏழு முறை கருக்கலைப்பு பண்ணிருக்காங்கன்றத சொல்றாங்க.
ம், ம்.
ஏழு முறை நான் ஒரு வருஷத்துல ஏழு முறை கருக்கலைப்பு பண்ணேன், நான் தான் பல்ல காமிக்கிறேன், பின்னாடி சிரிக்குதுங்க பொம்பளை பிள்ளைங்க. இப்ப இந்த வெடிகுண்டு வழக்குக்காக ஒரு சம்மன் கொடுத்துருக்காங்க. சம்மனுக்கு வரலன்னு சொன்னா அதுக்குண்டான வீட்டுல இருந்து விசாரிக்கலாம் சார்.
ஆமா.
சார் அண்ணே, ஒரு வீரப்பனோட மனைவி முத்துலட்சுமி இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேட்கணும் இவனை என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டா அவங்க சொல்லுவாங்க.
ம், ம்.
இந்த பசங்க புரியாம பேசுதுங்க.
ஓ!
அவ வந்து விரும்பி தாண்டா வந்தா, நானோட சின்ன பிள்ளையாடா கெடுத்தேன், சமஞ்ச பிள்ளைய வாட தூக்கி போய் சோளக்காட்டுக்குள்ள வச்சு கெடுத்தேன், அது மாதிரி வந்து என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லுதுப்பா, இவதான் கிடைச்சாலான்னு சொல்லி சொல்லுதுன்னு சொல்லி சொல்றாதெல்லாம் இதை வந்து அவங்க ஏத்துக்குருவாங்களா?
ம். ம்.
என்கொயரிக்கு வாடானா வெண்ண நீ வந்து நீ குற்றவாளி இல்லடா, என்கொயரிக்கு வாடான்னு சொல்லி அவங்க தனியா வர வேண்டியதானே, எதுக்கு ஆயிரம் பேர் கூட்டிட்டு வர்ற, உன்னைய மட்டும் தான் விசாரிக்க போறாங்க.
ம், ம். arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை ஆஹ், சமூக நீதி செயல்பாட்டாளர், மருதுசேனையின் மாநில தலைவர் திரு Adhi Narayanan அவர்கள். அண்ணா வணக்கம்.
அண்ணே வணக்கம். அண்ணே.
ஒரு ஒரு வார காலமாகவே பார்த்திருப்பீங்க, ஆஹ், பல்வேறு தல அரசியல் தலைவர்கள் வந்து ஒரு எதிர்வினையாற்றும் விதமாக பல்வேறு தலைவர்கள் கண்டிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பொதுவெளியில் பொதுவெளியில் பெண்கள் குறித்து Seeman அவர்கள் தொடர்ந்து ஆபாசமாக பேசி வருவதை பார்த்திருப்பீங்க. எல்லா தலைவர்களும் எதிர்வினையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் உங்களையும் நாங்க இன்னைக்கு அணுகியிருக்கோம். என்னன்னா, vijayalakshmi வழக்குங்கிறது மறுபடியும் தூசி தட்டப்பட்டு உயர்நீதிமன்றமே அந்த வழக்கை உடனே முடிங்க அப்படின்னு சொல்லி Seeman தொடுத்த வழக்கிலேயே உத்தரவை போட்டிருக்கிறார் இளங்கரிங்கிற நீதிபதி. பார்த்திருப்பீங்க, நேற்று கூட பார்த்திருப்பீங்க, வளசரவாக்கத்துல ஒரே கூட்டம், சாலை மறியல், பரபரப்பு நடந்துச்சு. முதல்ல இந்த தகவலை எப்படி பாக்குறீங்க?
அடே, கிராமத்துல ஒரு பழமொழி உண்டுனே, கண்டத்துக்குனே பூரா மான தூக்கிடுவானாம்னே. சாதாரணமாவே Seeman வந்து கண்ட தூக்கியே பழகிருக்காருனே.
ம்.
அவரை இப்ப ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ஆரம்பிச்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நெருக்கி பதினாறு வருஷத்துல அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாமே முரண்களின் உச்சம். அதுல இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜீவ்காந்தி ஓப்பன் மேடையில ராஜீவ்காந்தியை நான் தான் நாங்க தான்டா கொன்னோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது மாதிரி கலைஞர்களுடைய பேனாவை உடைப்போம், அதை உடைப்போம், அதை உடைப்போம், நிறைய பேச்சுக்கள். இப்ப சமீப காலமா பேசுறது வந்து பெரியார் பெரியார் திட்ட பர்சனலான விஷயங்களா பேசுறாரு. அவர் பேசின பேச்சுக்கு வந்து எந்த அரசாங்கமுமே நடவடிக்கை எடுக்கல இது வரைக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாய் அடிச்சு பிய சுமக்க வேணாம்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவனை எதுக்கு தேவையில்லாம தொட்டுக்கிட்டு தேவையில்லாத வேலை செய்ய வேணாம்னு நினைக்கிறது.
ம்.
இப்ப உள்ள இப்ப நேத்தைக்கும் தான் நடந்ததெல்லாம் எப்படின்னா, அரசாங்கம் அதாவது காவல்துறை அரசாங்கம்ன்றது இப்ப இந்த தமிழ் இந்தியாவில நடக்கிறது வந்து சட்டத்தினுடைய ஆட்சி. சட்டம் வந்து ஈசா யோகா மையத்துல உள்ள ஜக்கி வாசுதேவுக்கு ஒரு மாதிரியோ, Seeman உக்கு ஒரு மாதிரியோ, Adhi Narayanan உக்கு ஒரு மாதிரியோ, arakalagam தவத்துக்கு ஒரு மாதிரிலாம் கிடையாது. யாரா இருந்தாலும். அதுக்கு பெரிய உதாரணம் எப்படின்னா, முன்னாள் முதலமைச்சர் அவங்க அவங்க ஜெயலலிதா அம்மா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு அவங்க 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 இப்ப Seeman என்ன சொல்றாரு அப்படின்னா, முப்பத்தாறு லட்சம் ஓட்டு போட்ட ஒரு மாபெரும் தலைவன் நானு, நான் வந்து என்னைய வந்து நீங்க இப்படி எல்லாம் சொல்லலாமா வைக்கலாமா, நான் வந்து விருப்பப்பட்டுதான் அந்த பொண்ணுகிட்ட போனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் அந்த பொண்ணு விருப்பப்பட்டுதான் என்கிட்ட வந்துச்சுன்னு சொல்லி அவர் கன்ஃபஸ் பண்றாரு. இப்ப சொல்லிட பூராமே கன்ஃபஸ் சொல்றாரு, அவரோட ஒப்புதல் வாக்குமூலம்.
ம், ம்.
நான் அவர் என்ன பண்ணாருன்னு சொல்றது. அதுல தரித்திரியம் முடிச்ச நாய்ங்க ஒரு பத்து பொம்பளை பிள்ளைங்க பின்னாடி நிக்குதுங்க. அவங்களெல்லாம் எப்படிதான் அவங்க வீட்டாளு விடுறாங்கன்றது தெரியல. ஒரு விஷயத்த அதாவது ஒன்றரை கோடி பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த நாலு அஞ்சு டைம் முதலமைச்சரா இருந்தவங்களா இருந்தாலும் இதாண்டா சட்டத்திற்கு முன்னாடி சமம் தாண்டான்னு சொல்லிட்டு you are கில்ட்டின்னு சொல்லி அந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு டிஜே வந்து அவங்கள பனிஷ் பண்ணிடுறாரு.
ம், ம்.
அப்புறம் அவங்க வெளியில வர்றாங்க, உள்ள வர்றாங்க, அப்புறம் இறந்தே போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ that சட்டத்திற்கு முன்னாடி அனைவரும் சமம்ன்ற ஒரு விஷயத்தை விட நீ வாங்கினது முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு நாற்பத்தஞ்சு வயசுல கட்சி கட்சி அரசியலுக்குள்ள வந்துட்டு தனி தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு அதுக்கு முன்னாடி இருபது வயசுல இருந்தே திராவிட சித்தாந்தம், பெரியார் சித்தாந்தம், கம்யூனிச சித்தாந்தம், திமுக சித்தாந்தம், அதிமுக சித்தாந்தம் எல்லாரும் கூட டிராவல் பண்ணி வந்துட்டு ஏதோ ஒரு சாஃப்ட்காரன், அதாவது எல்லாம் உட்காந்தா எந்திரிச்சுக்கிறாங்க, டிபார்ட்மெண்ட் அரசாங்கம் எந்திரிச்சுன்னா இவன் உட்காந்துக்கிறேன் படுத்தே விடுறான்ற மாதிரியான கணக்குல தான் பேசிட்டு இருக்காங்க. தாலி கட்டி பிரா மனைவியா இருக்கக்கூடிய ஆளா இருந்தாலும் கூட அவர்களுடைய சம்மதம் இல்லாமல் ஒரு ஒரு உறவு வச்சுக்கிட்டா அது வந்து வன்புணர்வு தான்.
ம், ம்.
இது ஒண்ணு. அந்த ஆள் என்ன சொல்றேன், நான் வந்து குச்சி கட்டி வீட்டுல இருந்த பொண்ணை சோளக்காட்டுக்குள்ள தூக்கிட்டு போய் அவங்களோட உடலுறவு கொண்டனான்னு சொல்லி சுத்தி இப்ப யூஸ்வலா பின்னாடி இருந்து கெக்க பக்க சிரிக்கிறவங்க எல்லாம் இல்லாம ஒரு பத்து பொம்பளை ஆளுங்களை நிப்பாட்டி வச்சுட்டு இந்த கேள்வி கேட்கிறேன்.
ம்.
இந்த கேள்வி கேட்கறத வந்து அனுமதிக்கிறாங்க.
ம்.
அதாவது அல்டிமேட்டா எப்படின்னா, நான் பண்ணினேன், அவர் அவர் சொல்றது எப்படின்னா, நான் அதை செஞ்சதெல்லாம் நிஜம்தான், அதை இப்பதான் அட்மிட் பண்றாரு.
ஆமா, ஆமா.
அட்மிட் பண்ற விஷயம் வந்து சட்ட சட்டம் வந்து எப்போவா இருந்தாலும் அதனுடைய அதனுடைய அதாவது the law can do no wrong சொல்றாங்க. எல்லா கால எந்த காலகட்டத்துல வேணாலும் அதுக்கு உயிர் வரும்னு சொல்லி சொல்றாங்க.
ம், ம்.
இப்ப வந்து உயர் நீதிமன்றம் வந்து தொண்ணூறு நாளைக்குள்ள இந்த வழக்கை முடிச்சு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுன்னு சொல்லி சொல்லுது.
ம்.
ஆல்ரெடி வந்து நீ குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க, ஆனாலும் உன் தரப்பு நியாயத்தை கேட்கணும், யாரா இருந்தாலுமே போத்த சைடு கேட்கணுன்றதுக்காக vijayalakshmi வந்து இவர் மேல குற்றச்சாட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சொல்லிடுறாங்க, எஃப்ஐஆர் ஆகுது, பன்னெண்டுல வாபஸ் வாங்கினாங்க, திருப்பி பேசுறாங்க.
ம், ம். ம்.
அந்த அம்மாவுமே எப்படின்னா ஒரு நிலையான தன்மையிலே இல்லை, ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு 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 பரஸ்பரமான பேச்சுவார்த்தைகள், யாரோ ஒரு கட்சிக்காரன் பேசியிருப்பேன், யாராவது ஒரு அவங்க கூட டிராவல் பண்ண ஆட்கள் பேசியிருப்பாங்க.
ம், ம்.
அது ஒரு சாதாரண விஷயமா இருக்குது. நான் சொன்னேன்ல, கண்ட தூக்குனே மாட தூக்கிடுவேன்ற மாதிரி கணக்குல இந்த ஆள் எல்லா விஷயத்துல இருந்து இப்ப அதாவது ராஜீவ்காந்தியை கொண்டேன்றது என்ன நடவடிக்கை இருந்துச்சு? நான் இந்திய அரசாங்கத்தையோ தமிழக அரசாங்கத்தையோ சொல்றேன்.
ம்.
நான் எங்க கிட்ட வெங்காயம் வெங்காயம் நீங்க வந்து வெங்காயத்தை கொண்டு எறிவீங்கடா, பெரியாரை பத்தி விமர்சனம் போது நாங்க வெடிகுண்டை கொண்டு எறிவோம்டான்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
வீட்டுக்குள்ள வந்து அப்ப ஒரு துப்பாக்கியோட சேர்த்து ஆளுகள் உள்ள வச்சிருக்காங்க. ஒரு சம்மன் கொடுக்க வர்றவங்களோ அதிகாரம், அதாவது டிஜிபிக்கு வந்து இப்ப எஃப்ஐஆர் போடுற அதிகாரம் கிடையாது சார், எஸ்பிக்கு எஃப்ஐஆர் போடுற அதிகாரம் கிடையாது, ஐஜி டிஐஜிக்கெல்லாம் கிடையாது சார்.
ம், ம்.
எஸ்ஐக்கு, இன்ஸ்பெக்டருக்கு, டிஎஸ்பி. டிஎஸ்பி கூட எப்படின்னா பிசிஆர் கேஸ்க்கு உண்டான மேல உள்ள அஃபென்ஸ்ல தான் அவர் வருவார். ஒரு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐன்றவங்க வந்து வெரி பவர்ஃபுல் அவங்களோட ஜூரிஸ்டிக்ஷன்ல.
ம்.
அவங்க தான் முதல் நபர்னு கூட வச்சுக்கோங்களேன் சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறதுல.
ம், ம்.
இவங்க போய் சம்மன் கொடுக்க போகும்போதெல்லாம் நீங்க வந்து மேடை பேச்சுல பேசுறாங்கல்ல, ஏய் நாங்க தான் உலகத்துக்கே பாதுகாப்புன்னு ஒரு தொடர் நடிங்க ஆட்கள் கண்டதை கடித பேசிடுறாங்க.
ம். ம்.
பேச போகும்போது எப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஒரு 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 ஃபோர்ஸ்ஃபுல்லான நடவடிக்கை எடுக்குது. ஆனா பிரீத்திங் டைம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. யாருக்கு? Seeman. Seeman ஐ பொறுத்தவரையும் தொண்ணூறு நாள் கோர்ட் முடிக்கணும்னு இருக்கடா, நீ தொண்ணூறு நாள் கூட வாடான்னு கூட சொல்லிடலாம்ல. வாடா டெய்லி காலையில வந்து சாயந்தரம் போ, விசாரணை ஒன் தரப்பை தானடா கேட்கிறோம், ஒன் தரப்புக்கு உண்டான நியாயத்தை கேட்கிறோம். ஆல்ரெடி நீ குற்றவாளி சொல்லிட்டாங்க, நீ வந்து கற்பழிப்பு செஞ்சது நிஜம், ஏழு தடவை கற்பழிப்பு செஞ்சது நிஜம், அந்த பொண்ணுடைய சம்மதம் இல்லாம செஞ்சது நிஜம், உங்களுக்குள்ளே காதல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம், ம்.
இந்த இந்த ஒரு வழக்கை பத்தி மட்டும் சொல்றேன் நான்.
ஆமா.
இது இல்லாம ஆயிரத்தெட்டு குற்றச்சாட்டுகள், பாலியல் குற்றச்சாட்டு, இது இல்லாம குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ம், ம்.
நீ இதை சட்டப்பிரகாரம் அணுகி அணு அணுகி இருக்கணும். இதுல வந்து நீ வந்து உன்னோட உனக்கு முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டுட்டாங்கன்னா நீ யார வேணாலும் கெடுப்பியா, யார வேணாலும் கற்பழிக்கலாமா, யார வேணாலும் கொல்லலாமா? அப்படி ஒரு ஒரு விஷயத்திலையுமே இவர் வந்து அப்படியே ஃப்ரேம் பண்ணிக்கிறார், அவரை வந்து காப்பாத்திக்கிற மாதிரி. என்கொயரிக்கு வாடானா வெண்ண நீ வந்து நீ குற்றவாளி இல்லடா, என்கொயரிக்கு வாடான்னு சொல்லி தனியா வர வேண்டியதானே, எதுக்கு ஆயிரம் பேர் கூட்டிட்டு வர்ற, உன்னைய மட்டும் தான் விசாரிக்க போறாங்க.
ம், ம்.
இவை அனைத்துமே எப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஒரு இமேஜை உருவாக்குறாங்க, இவங்களுக்கு பெரிய லெவலுக்கு இருக்குன்னு.
ம், ம்.
அரசாங்கமும் இவரை வந்து இவரை வந்து ஒரு பொருட்டா மதிக்கல இப்ப இருக்க ஆளுங்கட்சி.
ம், ம்.
அதனால போடான்னு சொல்லி விடுறாங்க.
ம்.
டேய் ஆஸ் பர் ஹைகோர்ட் சொல்லியிருக்கா, அதுக்குண்டான விசாரணை பண்ணி ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுப்பான்னு சொல்லி சொல்லுது. இதை வந்து அரசாங்கம் ஒரு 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 டைம், அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சார், தனி மனுஷன் இப்ப இவர் சீமானுடைய வாதத்தின் பிரகாரம் அதுல வந்து அவங்க அவருக்கு ஓட்டு போட்ட மக்கள் இருக்காங்கல்ல, முப்பத்தாறு லட்சம் பேருமே இதை ஏத்துக்கிறாங்களா?
ம்.
அதனால சொல்லக்கூடிய விஷயத்தை அவ வந்து விரும்பி தான்டா வந்தா, நானோட சின்ன பிள்ளையாடா கெடுத்தேன், சமஞ்ச பிள்ளைய வாட தூக்கி போய் சோளக்காட்டுக்குள்ள வச்சு கெடுத்தேன், அது மாதிரி வந்து என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லுதுப்பா, இவதான் கிடைச்சாலான்னு சொல்லி சொல்லுதுன்னு சொல்லி சொல்றதெல்லாம் இதை வந்து அவங்க ஏத்துக்குருவாங்களா சொல்லுங்கண்ணே.
ம். ம். இல்ல, அவரு அவர் ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றாரு. அந்த பொம்பளை வந்து விருப்பப்பட்டுதான் வந்து விருப்பப்பட்டுதான் என் கூட படுத்தா, அதுக்கு பணத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்கிற வார்த்தையும் பயன்படுத்துறாருல்ல.
ம். அண்ணே, அது வந்து சீமானுடைய வாதம். ஆனா இதுல வந்து கம்ப்ளைண்ட் இப்ப யூஸ்வலா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குற்றம் சுமத்துபவர் வந்து நிரூபிக்க தேவையில்லை.
ம்.
குற்றம் யார் மேல சுமத்தப்படுதோ அவர் தான் அவர் வந்து நான் கில்ட்டின்றது அவர் தான் சொல்லணும். நான் குற்றமற்றவன் நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வந்து Seeman கிட்ட இருக்குது. அந்த அம்மா தான் சொல்லுதுல, இவன் வந்து என்னை ஏமாத்தி, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்தி ஏதோ ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்குல்ல. நேற்று கூட சொல்றாரு, எங்களுக்குள்ள எந்த ஒப்பந்தங்களும் கிடையாது.
ஆமா.
அவங்க ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சொல்லல, ரெண்டாயிரத்தி பதினாறுல சார், ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல போட்ட இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் நான் அதனுடைய விசாரணையே வந்துச்சு அவங்களுக்கு, அந்த அம்மா ஜெயலலிதா அம்மாவுக்கு.
ஆமா. ம்.
அப்படிலாம் இருக்கும்போது நான் நாள்பட்ட குற்றங்கள் வந்து மன்னிக்கப்படுமா?
ம்.
அல்லது இக்னோரன்ஸ் ஆஃப், அதாவது எனக்கு வந்து பெரிய லெவல்ல அவேர்னஸ் இல்லைன்னு சொன்னா ஒரு குற்றம் செஞ்சா ஏத்துக்குமா? சட்டம் ஏத்துக்கிறமா?
ம்.
ஏத்துக்கிறாரு சார். அப்படி இருக்க போகும்போது ஒரு விசாரணைக்கு உண்டானதுக்கு விசாரணைக்கு ஒத்துழைக்கிறக்க நீ ஆயிரம் பேரை கூட்டு வரேன்னு சொன்னா இந்த ஆயிரம் பேர் என்ன நினைப்பேன், நம்ம யார வேணாலும் கெடுக்கலாம்னு ஒரு நினைப்பேன்.
ம்.
சமஞ்ச பிள்ளையை தான் நான் கெடுக்க கூடாதுன்ற கணக்குல அவங்க பேசுறேன். பேச பேசக்கூடிய விஷயங்கள்லாம் மிக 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 அதாவது யாருமே ஏத்துக்க சாதாரணமா பொது வழியில நீ வந்து இப்ப சரியோ தப்போ அர நீ ஒரு அரசியல்வாதி, மாநில கட்சியா அங்கீகாரம் பெற்றிருக்கீங்க.
ம். ம்.
தனிநபர் செய்யக்கூடிய விஷயமே தவறு. தனி தனி ஒருத்தன் அவன் குடும்பத்துக்குள்ள செய்ய, ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு மனைவியை கணவன் ஹாரஸ் பண்ணாவே it is குற்றம். அப்படி இருக்க போகும்போது நீ ஒரு தலைவர் நீயே சொல்லிக்கிற. இப்ப இவர் இவருடைய சித்தாந்தம் என்ன சார்? இவருடைய தலைவர் வந்து மேதகு பிரபாகரன் என்னோட தலைவர், தமிழ் ஈழம்ன்றதே என்னுடைய கொள்கை, தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்குதா?
ம்.
பிரபாகரன் இதை ஒத்துக்குருவாரா? பிரபாகரனுடைய இதுல வந்து இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு உருவாகி இருந்துச்சுன்னா அது ஆணோ பெண்ணோ யாரு தப்பு பண்ணியிருந்தாலும் சரிதான், இமீடியட்டா மரண தண்டனை கொடுத்துருக்காங்க இவங்க காலங்காலமா முதல்ல இருந்தே. சொல்லுங்க.
ஆனா வீரப்பன் மகள் போன் வீரப்பன் மகள் போன்றவர்களும் அவரை ஆதரிக்கிறாங்க. அந்த பாலியல் வழக்குக்காக வந்து
அல்ல அது அதை தானே சொல்ல வரேன் நானு. அந்த இப்ப இவை இவை அனைத்துமே ஒரு தவறான முன்னுதாரணம். இப்ப வீரப்பன் வந்து வீரப்பன் மேல ஆயிரம் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவர் மாவீரன், மிக மிக சுத்தமான ஆள் பெண்கள் விஷயத்துல.
ம்.
அவர் வந்து இப்ப நிறைய போலீஸ், அதாவது அரசாங்கத்தை டோட்டலா எதிர்த்து, காவல்துறையை எதிர்த்து, பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள்ல கொலைகள் எல்லாம் பண்ணுனதெல்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க உள்ள ஆதிவாசி பழங்குடி மக்கள்கிட்ட டிபார்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் எல்லை மீறி நடந்துகிட்டுச்சுன்றக்காகவே நிறைய விஷயம் செஞ்சிருக்காரு.
ம். ம்.
அவரோட பொண்டாட்டி பிள்ளைகளை யாராவது தொந்தரவு பண்ணாங்க பண்ணாரா?
ம், ம்.
கிடையாது. மக்களுக்கு நடந்த ஒரு விஷயத்தை தான்.
ம்.
அது கூட அந்த பொண்ணு புரியாம பேசுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது சின்ன பிள்ளை, அது வந்து சில விஷயங்கள் தெரியல, தெரியாம பேசுது.
ம்.
அவரு அண்ணே, அவர் வீரப்பனோட மனைவி முத்துலட்சுமி இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேட்கணும் இவனை என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டா அவங்க சொல்லுவாங்க.
ம், ம்.
இந்த பசங்க புரியாம பேசுதுங்க.
ஓ!
இவை அனைத்துமே ஒரு அடலசன்ட் ஸ்டேஜ் சார்.
ம், ம்.
ஆக்சுவலா இது தவறு இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் உளவியல் ரீதியா மனசுக்குள்ள வருது. நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, அண்ணனே பண்ணுனார்ல, தப்பு கிடையாதுன்ற மாதிரி வருது.
ஓ!
அதே மாதிரி நீ அந்த ஏய் இந்த குற்றச்சாட்டு சொல்றவன் எவன்டா யோக்கிய, எந்த அரசியல்வாதி யோக்கியன்னா, ஏய் குற்றம் செஞ்சவன் எவனா இருந்தாலும் குற்றவாளி தான்டா, அவங்க மேலலாம் யாரும் வந்து சொல்லலையே, உன் மேல சொல்றாங்கல்ல, உன்கிட்ட உன் பின்னாடியே திரியுறாங்க, நீ உன்னை நியாயப்படுத்தாத.
ம், ம்.
நீ வந்து இந்த விஷயத்த சட்டப்பிரகாரம் ஃபேஸ் பண்ணி வெளியில வந்திருந்தா பரவாயில்ல. அவரோட வழக்கறிஞர் இவர் சொல்ல போகும்போது தட்டுறாரு, தோலை தட்டுவார், ஏய் சும்மா இருடா, நீ சொல்றது பூராமே ஒப்புதல் வாக்கு மூலம்டா.
ம். ம்ஹ்ம்.
இப்ப அவன் தான் சொல்றது பூராமே ஒப்புதல் வாக்கு.
ம்.
நான் அந்த பொண்ணோட உடல் உறவு கொண்டது நிஜம். உடல் உறவு என்பது வந்து அந்த பெண் ஒத்துக்கொண்டா அது வந்து நார்மல். அந்த பெண் ஒத்துக்கலைன்னு சொன்னா அது கற்பழிப்பு சார். இருபது வயசு பையனும் பதினேழு வயசு பொண்ணும் அம்மா அப்பா சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி கோயில்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல ஆயிரம் சொந்தக்காரனுக்கு நேரம் கல்யாணம் பண்ணினாலும் கூட அரச சட்டம் என்ன சொல்லுதுன்னா it is POCSO. அந்த பொண்ணையும் பையன் பொண்ணை ஹோமுக்கு அனுப்பிச்சிட்டு பையனை ரிமாண்ட் பண்ணிடுது.
ஆமா.
பையனை என்னன்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணி தெரியுமா? போக்சோல ஆக்ட்ல கொடுக்குறது வந்து கற்பழிப்பு குற்றம். அவன் வந்து கல்யாணம் தான் பண்ணிருக்கான், ஆனா அது கற்பழிப்பு குற்றம்னே சொல்லுது சட்டம்.
ஓ! ம்.
ஏய் உன் மேல குற்றச்சாட்டு சொன்னவங்க நீ நிரபராதி, நான் விரும்பிதான் போனேன்னு சொன்னா இது யாருமே கேட்க போறது கிடையாது சார். பொது வழியில அதை விட உன் மேல சொல்லிடுறாங்க, குற்றம் சொல்லிடுறாங்க, நீ அடுத்த லெவலுக்கு அதை அதை ஃபேஸ் பண்றது வேறையா இருக்கணும். எவ்வளவு ஒரு தைரியம் பாருங்க சார். ஒரு ஆயிரம் பேர் கூடியிருக்க பின்னாடி இருபத்தி இருபத்தஞ்சு பொம்பளை நிக்கிற இடத்துல ஆமா நான் செஞ்சேன், வந்தா என்கிட்ட படுத்தா பணம் வாங்கிட்டு போனான்னு சொல்லி சொல்றேன். நான் இவ்வளவு நாளா வந்து எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிக்கிறது. அந்த வீரலட்சுமி கூட உட்காந்துருக்கும் அவங்க வந்து அந்த அந்த விஜயலட்சுமின்றவங்க ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு இப்பத்தான் சட்டம் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுது. ஃபர்ஸ்ட் டைம் ப்ராப்பரா மாட்டிருக்காரு சார் இதுல. அதுவும் நீதிமன்றத்துல போய் அவரா மாட்டிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
அவரா மாட்டின ஒரு விஷயம்.
ஆமா.
இதுல இருந்து அதாவது வெளியில வர தெரியாம அது ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் செய்யறாரு.
ம்.
இதெல்லாம் தவறான ஒரு தவறான முன்னுதாரணம். இதுக்கு வந்து இப்ப அரசாங்கம் உண்மைக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல சார் அவர் மேல. அரசாங்கம் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னா, இவன் ஒரு ஆளா வேணாம்டான்னு சொல்ற கணக்குல விட்டுறாங்க.
ம், ம்.
மத்த பெரியாரை பத்தி சொல்ல போகும்போது அவர் திராவிடர் கழக தலைவர் அவர் கி கி வீரமணி வந்து பெரிய லெவலுக்கு கண்டக்ட் பண்றாங்க.
அதான். ஆ அதான்.
மத்தவங்க பண்றாங்க, அன்னை கோவை ராமகிருஷ்ணன்ல இருந்து எல்லாரும் பண்றாங்க, சுப வீரபாண்டியன் எல்லாமே பண்றாங்க.
ஆமா.
அவங்கதான் மேல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்துருக்க மாட்டோமா, ஏதாவது ஒண்ணு செஞ்சிட மாட்டோமான்றாங்க. ஒரு இடத்துல போய் பேசும்போது பெரியார் வந்து பெரியாரோட இயற்கை வந்து வெங்காயம்ன்றது அவரோட அவரோட சொல்லாடல் எல்லா விஷயத்திலையும்
இல்ல அதுதான்.
இல்ல, அதுதான் அ- அதுதான் வந்து இன்னைக்கு கருங்கல்பாளையம் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து இன்னைக்கு ரெண்டாவது சம்மன் கொடுத்திருக்காங்க.
சொல்லுங்க.
முதல்ல ஒரு சம்மன் கொடுத்து தள்ளுமுள்ளானதை பார்த்திருப்பீங்க. இப்ப ரெண்டாவது தடவையும் சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் vijayalakshmi வழக்கு, ஒரு பக்கம் பெரியார் வழக்கு, ஒரு பக்கம் பிசிஆர் வழக்கு கூட அவர் மேல இருக்கு, வன்கொடுமை வழக்கு கூட அவர் மேல இருக்கு. இப்படி தொடர்ந்து வழக்கு பாய்வதை வந்து அஹ், வெறும் வழக்கா எடுத்துக்கொள்வதா அல்லது அதுக்கும் அரசியல் சாயம் இருக்கிறதான்னு கேட்போம். இன்னைக்கு வந்து கருணாசும் அதுக்கு எதிர்வினை ஏற்றிருக்காரு பெண்கள் குறித்து பேசியதற்கு. இறுதியா என்ன சார்?
ஆனா இதுல வந்து அரசியல் இருந்துச்சுன்னு சொன்னா இவரை வந்து இவ்வளவு நாள் விட்டுலாம் வச்சு இதுக்குள்ள உள்ள இதை வந்து இப்ப அரசியல் ரீதியா ஏதோ ஒரு ஆளுங்கட்சியோ, இப்ப ஆளும் அரசாங்கம் வந்து அசுர பலத்தோட தான் சார் இருக்கும் எப்பவுமே. ஆளும் அரசாங்கத்துல வந்து இப்ப விஓவே ஒரு தப்பு பண்றாருன்னு போகும்போது ஒரு அரசியல் கட்சியில சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும்.
ம், ம்.
மேல இருக்கவங்க கீழே இருக்கவங்க எல்லாரும் நடக்கத்தான் செய்யும். நீ ஏன்டா தப்பு பண்ணுன்ற கேள்வி கேட்டா எல்லாரையும் கை காமிச்சுக்கிட்டு இருந்தேன்னு என்ன அர்த்தம்? அவங்களெல்லாம் யார் மேல வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும் சார். Seeman வந்து Seeman கற்பழிச்சதெல்லாம் நியாயம் இல்லையா? கற்பழிப்புலப்பா, அதாவது இணக்கமான உறவு கொண்டது நியாயம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னு சொன்னா இதை எல்லாருமே அந்த அவரை அவரை ஃபாலோ பண்ற பத்து லட்சம் பேர் எடுத்துக்கிடுவாங்கல்ல சார்.
ம். ம்.
அவன் பக்கத்து வீட்டுல தொந்தரவு அவன் சொல்ற இருந்தாலும் சொல்றாரு பாருங்க, பாலியல் குற்றச்சாட்டுக்கெல்லாம் அதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டீங்களாடா, வச்சுட்டீங்களாடா, போனீங்களாடான்னு சொல்றாருல.
கண்டிப்பா. ம்.
முதல் நடவடிக்கை உன் மேல எடுக்கணும்பா, அதுவே நடவடிக்கை தானே.
ம்.
அந்த இதுக்கு முன்னாடி நடந்த நடவடிக்கை எல்லாம் எடுக்கலைன்னு சொன்னா ஓ மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாதா?
<laughs> ம், ம். ம், ம்.
தலைவர் தானே சார் தப்பு பண்ணக்கூடாது. அந்த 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 கட்சியில Seeman ஐ தவிர்த்து வேற யார் வந்து பெரிய லெவலுக்கு பேச சொல்லி தெரியாது. இப்ப இந்த வெடிகுண்டு வழக்குக்காக ஒரு சம்மன் கொடுத்துருக்காங்க. சம்மனுக்கு வரலன்னு சொன்னா அதுக்குண்டான வீட்டுல இருந்து விசாரிக்கலாம் சார்.
ஆமா.
சார் இவர் குற்றவாளின்னு சொல்லி இவர் குற்றவாளின்னு சொல்றாரு நீதியரசர் இளந்திரையன்.
ம், ம். ம்.
Seeman வந்து குற்றமற்றவர் கிடையாது. Seeman மேல இது வந்து இந்த வழக்குல வந்து அடிப்படை முகாந்திரம் இருக்கு, முக்கியமான முகாந்திரம் இருக்குது, குற்றச்சாட்டுக்கு உண்டான எல்லா விதமான தரவுகள் இருக்கு. இருந்தாலும் அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேளு, அதுதானே சார் சட்டம். குற்றம் சாட்டப்பட்டவனுக்கும் இதுக்கு உண்டான குற்றம் சுமத்தியவருக்கும் உண்டானதை ஒருத்தர் பேர்த்த கேட்க கூடாதுன்னு கேட்கறாங்க.
ஓகே, ஓகே.
அவர் வீட்டுல வச்சு விசாரணை பண்ண வேண்டியது, நேரா போக வேண்டியது. இன்ஸ்பெக்டர் வீட்டுல வாடா உட்கார்றான்னு சொன்னா உட்கார போறேன். அவங்க இப்ப அந்த அந்த அவர் அமல்ராஜ் சண்டை போட்ட அளவுக்கு இவங்க இவங்க பூரா மேடையில பேசிக்கிட்டே தெரிஞ்சாங்க இல்ல சார்.
ம்.
ஏய் நாங்க தான் தமிழ், நான் இங்க இருந்து அப்படியே நெய்தல் கடை கட்டி போய் ராஜபக்சே தோக்கடிச்சு சரி பண்ணிட்டு கூட்டு வந்துருவோம்டா இப்படின்னு சொன்ன பேச்ச வீட்டுக்குள்ள இருக்க பூரா மென்டல் பேசுறாங்க.
ம்.
அங்க அவங்க அந்த அவங்களோட அங்க இருக்கிறவங்க போற ஆபீசர் வந்து அசால்ட் பண்றாங்க சார்.
ம்.
அசால்ட் பண்றதுனுடைய எஃபெக்ட் தான் அன்னைக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு இதுல பிரேக் ஆகி என்னடா உங்களுக்கு என்ன அவ்வளவு திமிராடணும் சார். ஆக்சுவலா இப்ப நேற்றுக்கு நைட்டு ஒரு கால் Seeman ஐ அரெஸ்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு காலையில வந்து அது ஒரு நியூஸா இருந்திருக்கும்.
ம், ம்.
நாளைக்கு காலையில எல்லாரும் ரொட்டீன் ஒர்க்கை கவனிக்க போயிருப்பாங்க.
ஓ! ஓ! ஓ!
அரசாங்கம் என்ன, என்னுடைய கணிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா தொண்ணூறு நாளைக்குள்ள அறிக்கை சமர்ப்ப அமெரிக்க போறோம்.
புரியுது.
அறிக்கை சமர்ப்பிச்சுன்னா தொண்ணூ தொண்ணூத்தி ஓராவது ஆல்ரெடி ஃபுல்லி ரீடட்.
ம்.
ஏன்னா இப்ப இந்த இவர் பேசுறது பூராமே கன்ஃபர்ஸ் தானே. அந்த ஆள் செஞ்சானா, அந்த ஆளுக்கு அதாவது அந்த ஆள் அந்த பொண்ணுடைய வன்புணர்வு பண்ணானா, உடலுறவு கொண்டானா, கற்பழிச்சானான்னு கேட்கறாங்க.
ம், ம்.
நான் வன்புணர்வு பண்ணேன்னு அந்த ஆள் சொல்றாரு, பணம் கொடுத்து வாங்கிட்டு அந்த இவர் சொல்ற விஷயத்துக்கு அந்த vijayalakshmi ஆல்ரெடி ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டாங்க. ஏழு முறை கருக்கலைப்பு பண்ணியிருக்காங்கன்றதை சொல்றாங்க.
ம், ம்.
ஏழு முறை நான் ஒரு வருஷத்துல ஏழு முறை கற்பழிப்பு பண்ணேன், நான் தான் பல்ல காமிக்கிறேன், பின்னாடி சிரிக்குதுங்க பொம்பளை பிள்ளைங்க. இது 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 என்ன, இது எந்த விதத்துல சார் சரி? இது இது வந்து நல்ல அரசியலே கிடையாது சார்.
ஓ.
அது இதை பாசிசம்னு சொல்றாங்கல்ல சார்.
ஓகே.
ஆக்சுவலா பெண்கள் எந்த ஒரு இடத்துலயுமே ஒரு கட்சி வளரணும். இப்ப தமிழ்நாடு பூரா வந்து அந்த அம்மா ஜெயலலிதா அம்மாவை வந்து அம்மா அம்மான்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி இப்ப வந்து நம்ம சிஎம் அப்பான்றாங்கன்னும் போது வீட்டுக்குள்ள எல்லாரோட வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. எல்லாரோட வீட்டுல, அதாவது அதுதான் ஒரு உதாரணம் சொன்னேன் நான்.
ம், ம். புரியுது.
அதாவது அரசாங்கம்ன்றது பெரிய எந்திரம், கீழே உள்ள விஓவே தப்பு பண்ண போகும்போது எவ்வளவு ஆபீசர்ஸ் இருப்பாங்க, அதுல தவறுகள் நடக்கத்தான் செய்யும்.
ம்.
அதுல கட்சியில இருக்கவங்க கூட ரெண்டு தவறு செய்யத்தான் செய்வேன், அதுக்கு வந்து தலைமையிலலாம் சொல்ல முடியாது. இங்க ஓ மேட்ல தலைமை நீயே தப்பு பண்ணிருக்கடான்னு சொல்ல வர்றேன் நான். அங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போர் வந்து உச்சத்துல இருக்குது, எல்லாரும் செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீ இந்த பொம்பளை கூட உள்ள இருந்தேன்னு நீயே ஒத்துக்கிற, அந்த பொம்பளை கூட தான் படுக்கையில இருந்தேன், அந்த பொம்பளைக்கு பணம் கொடுத்து போனேன்னு சொல்லி நீதான் சொல்ற. அப்படிப்பட்ட உன்னுடைய வாதம். அந்த அம்மா சொல்லுது, ஒரு குடும்பம் நடத்துல என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னேன்னு சொல்லி சொல்லுது.
ஓகே, ஓ.
சரி, ஒரு சின்ன ஒரு சினிமா துறையில ஒரு சின்ன வட்டத்துல இருக்க போனீங்கன்னா ஒரு லெவலுக்கு பணம் சம்பாதிச்சிருப்பாங்க. அவங்க வந்து பணத்துக்காக இந்த ஆள்கிட்ட வரணும்னு அவசியம் இல்லை.
ம், ம்.
பணத்துக்காக சரி அப்படியே அந்த அம்மா பணத்துக்காக வந்துச்சுன்னு கூட வச்சுக்கோங்க சார். மற்ற இதே மாதிரி யூஸ்வலா வந்து ஒரு கதவு திறந்துருச்சுன்னா எல்லா கதவும் திறக்கும் சார். வேற யாரை பத்தியுமே அந்த அம்மா சொல்லலையே, உன் கட்சியில இருக்க வேற யாரை பத்தியும் சொல்லலையில, சினிமா துறையில இருக்க வேற யாரை பத்தியும் சொல்லலையில.
ஆமா.
அப்படி இருக்க போகும்போது இதை அந்த ஆள் வந்து நேர்மையா தான் ஃபேஸ் பண்ணணும். இதுக்கு ஊடக வெளிச்சம் இவ்வளவு பெருசா தேவையே கிடையாது.
ம்.
நேற்று பூரா இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப போது அந்த ஆள் பத்து மணி நேரம் டைம் பத்தாதா சார்?
ம்.
கன்னியாகுமரியில இருந்து கிளம்பி வந்துருவாங்க சார்.
ம்.
பத்து ஊருக்கு பத்து பேர் வந்தா
ஓகே. ஆமா, ஆமா.
ஆயிரம் பேர் வந்துட மாட்டாங்களா? ஆயிரம் பேர் ரிமாண்ட் பண்ணோம்னா ரெண்டாவது நாள் ஆயிரம் பேர் வந்துருவாங்களா?
ஆமா, ஆமா.
தெரியாம கேட்கிறேன் நான்.
அவ்வளவுதான், அவ்வள அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அதுவும் இப்ப வளசரவாக்கம் மாதிரியான ஏரியாக்கள்ல எவ்வளவு பிஸியான ஏரியா, சினிமா ஃபீல்டுல சார். சினிமா ஃபீல்டுல ஆயிரம் ரூபாய் கொடுத்தா துணை நடிகர்கள் பூரா வந்து நின்றுவாங்க சார்.
ஆமா.
நைட் ஷூட்டிங், அது நைட்டு பத்து மணிக்கு ஆரம்பிச்சு காலையில நாலு மணி வரைக்கும் ஷூட்டிங் நடக்குதுன்னு சொன்னா ஆயிரம் ரூபாய் வந்து நின்றுட்டு போறாங்க.
புரியுது.
இவை அனைத்துமே எப்படின்னா அவருக்கு ஒரு இமேஜ் உருவாக்குது இல்லை சார்.
ஓகே.
அந்த இமேஜ் உருவாகக்கூடாது சார் எப்பவுமே.
புரியுது. Okay sir. நீங்க என்ன சொல்றது? அதாவது ஒரு அவருடைய வாக்குமூலத்திலிருந்தும், நீதிமன்ற பார்வையில் பார்வையிலிருந்தும் அரசியலாகவும் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறீர்கள், விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.